ஒரு ரெண்டு லட்சம் கோடி திட்டங்களை நிறுத்திய பெருமை அவருக்கு உண்டு. ஏன்னா அதாவது நீங்க வந்து வேற மாதிரி பார்க்கணும், ரெண்டு லட்சம் கோடி திட்டம், ஆனா எத்தனை மக்களை காப்பாற்றி இருக்கிற பெருமை, நம்முடைய பேரழிவு, நம் தலைமுறையின் அழிவை காப்பாற்றிய பெருமை அந்த பூ உலகுக்கு உண்டு. அதனுடைய தலைவர். அதே மாதிரி டாக்டர் சிவராமன்ட்டையும் இப்ப எப்படி தலைவர் மூர்த்திகிட்ட டாக்டர் சொன்னாரு, அவர் என்கிட்ட பக்கத்துல சொல்லும் போதே இதை தான் சொன்னாரு, அவர் தாங்க ஃபிட்டஸ்ட் பர்சன், எப்ப பார்த்தாலும் ஜிம்ல இருப்பாருன்னாரு. வாக்கத்தானை பத்தியும் இப்ப சொல்லிட்டாரு. ஸோ அதை நீங்க அங்க எடுத்துங்க. இரண்டு பேராளுமைகளிடம் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய, டாக்டர் சிவராமனோட இங்க யாராச்சும் பிஸின்னு சொல்லுங்க பார்ப்போம். ஆனால் அற்புத மனிதர், தினந்தோறும் குறைந்தது பத்து பக்கங்கள், இன்னும் சொன்னால் பல புத்தகங்களை படித்து ஒரே நாளில் முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்தவர். அவருடைய லைப்ரரி நான் வீட்டில் போய் பார்த்துருக்கிறேன். அழகான ஒரு லைப்ரரி, வேற எது ரூம் வேணுமோ இல்லையா, எனக்கு லைப்ரரி ரூம் வேணும்னு அழகாக கட்டி அதை படிக்கவும் செய்கிறார். நானும் வீட்டில் லைப்ரரி வச்சிருக்கேன், ஆனால் புத்தகங்களும் இருக்கா, நான் படிக்கிறது இல்லை. ஆனால் படிக்கக்கூடிய மனிதர் திரு சுந்தர்ராஜன் அவர்கள். அவர் வீடு சின்ன வீடு, சின்ன வீடுனா தப்பா நினைக்காதீங்க, வீடோட சைஸ். ஆனா அதுல வந்து அவர் வைத்திருக்கிற புத்தகங்களும் அந்த புத்தகங்கள் படிப்பதற்கும் அந்த லைப்ரரி, அது டிஜிட்டல் லைப்ரரி, இதெல்லாம் ஏன்னா இப்போ லான்செட் டாக்டர் பேசினார்னா லான்செட் மேகசின், அவர் இப்போ சொன்னதுலேருந்து நான் அந்த லான்செட் மேகசினை படிக்கிறேன். அந்த மொத வார்த்தையை தவிர அப்புறம் படிக்க முடியல, அது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அடுத்தது சுந்தர்ராஜன்ட்டையும் பார்த்தீங்கன்னா காலநிலை மாற்றத்தில் அவங்க செய்திருக்கிற பணி அற்புதமான பணி. அவருடைய வாழ்த்துறை அதோட சீக்கிரமா அப்புறம் சர்டிபிகேட் மாணவர்களுக்கு கொடுத்து நிறைவு செய்வோமே. ஐயா ஒரு நிமிஷம் முடிச்சிருவோம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோர் சார்பாகவும் தலைவர் மருத்துவர் சிவராமன், மருத்துவர் ஜம்பு, பாரி மற்ற எல்லார் சார்பாகவும் நான் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஆயிரத்தி எட்நூறு நாட்கள் ஒரு விஷயத்தை செய்வது சாதாரண வேலை அல்ல. நான் வந்து எங்களால் செய்ய முடியாது, அவ்வளோதான், அப்படிதான் சொல்ல முடியும். இன்னொரு பக்கம் என்னன்னா, உங்களை பார்க்கும் போது எனக்கு வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி வரும். ஏன்னா பாரி சொன்னார்ல, ஒரு ரெண்டு லட்சம் கோடிக்கு ப்ராஜெக்ட் நிப்பாட்டிக்கோன்னு சொல்லி, எங்க போனாலும் எங்கிட்ட சொல்லுவாங்க, இவங்க எதற்கெடுத்தாலும் வேண்டாம்னு சொல்றவங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை செய்வது வந்து எக்ஸ்னோரா டீம் தான். தமிழ்நாட்டுக்கு என்ன தேவை என்பதை செய்வது வந்து எக்ஸ்னோரா டீம் தான். ஆயிரத்தி எட்நூறு நாட்களாக பல்வேறு இடங்களில் டீம் எக்ஸ்னோரா பல்வேறு பேர், அராஃபத் ஏரி பாதுகாப்பாக இருக்கட்டும், இல்லாட்டி கிரீன் கிரீன் டீம் கிரீன் ஆகட்டும், எல்லாரும் செய்வது ஒரே ஒரு வேலை, தமிழ்நாட்டின் சுற்றுச்சூழலை பாதுகாப்பது எப்படி தான். நாங்கள் எதெல்லாம் வேண்டாம்னு சொல்றோமோ அதை செய்யற செய்யறதா நாங்களா இருக்கோம், எதெல்லாம் வேணும்னு சொல்றோமோ அதை செய்யறதா நீங்களா இருக்கீங்க. அந்த வகையில் உங்களை பார்க்கும் போது எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படாது, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். ஐயோ இவ்வளவு ப்ராஜெக்ட் டிபார்ட்மெண்ட் பாரி சொன்னார்ல, அந்த குற்ற உணர்ச்சி எனக்கு இல்லாமல் போவது இதை போன்ற கூட்டங்களுக்கு வரும்போது தான் வந்து இல்லாமல் போகுது. தொடர்ச்சியாக நாம் செய்ய வேண்டும். நிறைய வேலை இருக்குது, நிறைய பேரை நம்ம இன்வால்வ் பண்ணணும், நிறைய பேரை கூட சேர்த்துட்டு போகணும். ஏன்னா தமிழ்நாட்டின் சுற்றுச்சூழலை பாதுகாப்பு என்பது வெறும் பூவுலக நண்பர்கள் செக்ஷனோரா மட்டும் போதாது, ஒட்டுமொத்த தமிழகம் சேர்ந்து செயல்பட வேண்டும். அதற்கு நீங்கள் ஒரு ரோல் மாடலா வந்து நிச்சயமாக இருக்கிறீர்கள். உங்க நீங்கள் செய்கின்ற வேலைகளை நாங்கள் வந்து வெளியே சொல்றோம். தொடர்ந்து தொடர்ச்சியாக இது குறித்து பல்வேறு விஷயங்கள் எடுத்துட்டு போவோம். நல்லதே செய்வோம், நல்லது நடக்கும். நன்றி.
அடுத்து சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒருத்தரை பாராட்டணும். நம்ம கவுன்சிலர் பிரதானம் அவர்கள், அவரை நல்ல